பாரம்பரிய பஞ்சாங்க கணிதர் டாக்டர் எம் வி நரநாராயணன் கணித்துள்ள ஸ்ரீநிவாச பஞ்சாங்கம் விற்பனைக்கு அனைத்து சுப விஷயங்களுக்கான சுப முகூர்த்த நாட்கள் ஒவ்வொரு ராசிக்குரிய சந்திராஷ்டமங்கள் பண்டிகைகள் விரத நாட்கள் சகுனங்கள் என் கணிதம் துல்லியமான இயற்கை நிகழ்வுகள் அடங்கியுள்ள இந்த பஞ்சாங்கம் ஒவ்வொருவர் வீட்டிலும் அவசியம் இருக்க வேண்டிய ஒன்று கொரியர் செலவு உட்பட விலை ரூபாய் இருநூற்றி ஐம்பது தெளிவான முகவரியுடன் ஜிபே மூலமாக பணம் செலுத்தி பெற்றுக்கொள்ளவும் வணக்கம் அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் இறைவணக்கத்தை கூறி எப்பவும் போல வீடியோ தொடங்குவோம் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே மற்றொரு புதிய காணொலியில் உங்கள் அத்துணை வேறையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்று நம்ம பேசவிருப்பது மகர ராசி இந்த மகர ராசி மகத்துவம் பெற்ற மகர ராசி இந்த மகர ராசி அன்பர்கள் இந்த வீடியோவை முழுமதுமாக பாருங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம வீடியோ எப்போவுமே சொல்லிட்டு வரோம் யாரையும் வற்புறுத்தி நாங்கள் வீடியோக்குள்ளே அழைக்கலை அதனால உள்ள வந்து தம்னையில் வந்து ஜோதிடம் சம்பந்தப்பட்ட வீடியோன்னு தெளிவாக போட்டிருக்கோம் சில நபர்களை ஜோதிடம் சம்பந்தப்பட்ட வீடியோன்னு தெரிஞ்சும் கூட உள்ள வந்து மொத்தமாக பார்த்துட்டு ஜோதிடம் போயின்னு சொன்னால் அதை விட ஒரு முட்டாள்தானே இருக்க முடியாது நாம வந்து வேற ஏதாவது சினிமா பட பெயரோ இல்லை வந்து ஒரு ஒரு டான்ஸு நிகழ்ச்சின்னு போட்டோ அந்த மாதிரி தம்மையில் போடலை நம்ம நம்ம கிளியராக போட்டிருக்கோம் ஆன்மீகம் சுவாமி ஜோதிடம் சம்மந்தப்பட்டதுன்னு தம்மையில் வந்து ஒருத்தருக்கு ஜோதிடம் சம்பந்தப்பட ஏன் உள்ளே வரணும் உள்ளே வராமையே அவங்க போகலாம் யாரையும் வற்புறுத்த போகிறதில்ல ஆனாலும் கூட சில நபர்கள் வேண்டத்தகாதவர்கள் இதுக்குள்ளே வந்து தேவையில்லாத இதெல்லாம் பேசுவாங்க பட் அதே மாதிரி நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி அவங்களெல்லாம் இக்னோர் பண்ணிவிட்டு நம்மளோட பாதையில் நம்ம போயிட்டே இருப்போம் ஆன்மீகம் அரசியல் இது ரெண்டையும் பிரிக்கவே முடியாது இந்த ஆன்மீகத்துக்கும் அரசியலுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் என்பது ரொம்ப முக்கியமானது பல வரலாறுகளில் வேத நூல்களில் நம்ம இந்து மதத்தில் பாரம்பரியத்தில் சொன்ன விஷயம்தான் திருப்பி நம்ம சொல்ல போகிறோம் ஒரு நாட்டுடைய தலையெழுத்து என்பது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் உள்ள தொடர்பு எந்த அளவிற்கு இருக்கோ அதே அளவிற்கு தான் அந்த நாட்டுடைய தலையெழுத்தும் இருக்கும் மக்கள் எவ்வாறோ மகேசன் அவ்வாறு நம்முடைய தலைவர்கள் என்பவர்கள் வேற்று கிரகம் செவ்வாய் கிரகத்திலேருந்து வருவதில்லை ஒரு சின்ன உதாரணத்துக்கு சமீபத்தில் நான் ஒரு கடற்கரைக்கு போயிட்டு வந்தேன் ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் மெரினா கடற்கரைக்கு போயிட்டு வந்தேன் அங்கே இருக்கக்கூடிய குப்பைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரம் அத்தனை குப்பை அந்த குப்பையெல்லாம் யார் கொண்டு வந்து அரசாங்கமாக போடுறாங்க மக்கள் தான் போடுறாங்க அப்போது இது ஏன் ஏன் வந்து இங்கே பேசுகிறோன்னு சொன்னால் மகர ராசி ஒரு நாட்டுடைய தலைவனை உருவாக்கக்கூடிய ராசி அந்த நாட்டு பிரஜை தான் தலைவனாக மாறுகிறார்கள் ஆக மகத்துவம் பெற்ற மகர ராசி எதிர்பாராத எதிர்காலத்தை எதிர்கொண்டு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு எல்லா வீடியோலையும் நாம் ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொரு நல்ல செய்தியை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு இதை சொல்கிறோம் பொதுமக்கள் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விழிப்புணர்வாக நம்ம ஊர் நம்ம வீடு நம்ம வாசல்னால் நாம் தான் அதை சுத்தமாக வச்சுக்கணும் நம்ம மனசுலேருந்து நம்ம உடம்புலேருந்து நம்ம வார்த்தையிலேருந்து நாம் தான் சுத்தமாக வச்சுக்கணும் ஆக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியமும் நமக்கு இருக்குது குப்பையெல்லாம் போடுறதுக்கு பதிலாக ஒரு சின்ன கவரில் போட்டு குப்பை தொட்டியில் கொண்டு போய் போடலாங்க தொட்டி இருக்குது ஆனாலும் ஜனங்கள் அப்படி அப்படியே போடுறாங்க போட்டுட்டு அரசாங்கத்துக்கு மேலே பழி சொல்லி பிரயோஜனமே இல்லை அது மாநில அரசாங்கமாக இருக்கட்டும் மத்திய அரசாங்கமாக இருக்கட்டும் எந்த நாடாக இருக்கட்டும் எத்தனையோ திட்டங்களை கொண்டு வரலாம் எத்தனையோ மிஷின்களை வச்சு கிளீன் பண்ணலாம் என்ன வேணால் பண்ணலாம் மறுபடி மறுபடி குப்பையை போடுறவது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது ஆக தயவுசெய்து இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எனது ஃபாலோயர்ஸ் இந்த குப்பைகளெல்லாம் இனிமேல் பொது ஒளியில் கொட்ட வேணாம்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் மகர ராசி எதிர்பாராத எதிர்காலத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி என்பர்களுக்கு இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய அளவில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் மகர ராசி என்பர்களுக்கு தற்சமயம் உள்ள கிரக நிலமை பல தடவை பேசிட்டோம் இரண்டில் சனி மூணில் ராகு நாலில் குரு மற்றும் ஒன்பதாம் பாவத்தில் கேது இதுதான் முக்கியம் இந்த நான்கு கிரகங்களுடைய அமைப்பு மகர ராசி என்பர்களுக்கு ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை சற்று பின்தங்கிய பலன்கள் இருக்கு இந்த ஆண்டு ஏப்ரல் முப்பதுக்கு பிறகு மகர ராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்களை பார்க்க முடியும் ஒரு எடுத்துக்காட்டுக்கு பிறகு குரு பெயர்ந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு வரும்போது ராசி என்பர்களுக்கு எதிர்பாராத திருப்பங்கள் வரும் தற்சமயம் ராசி என்பர்களுக்கு ஜென்ம ராசியிலே விட்டு சனி பகவான் கும்பத்திற்கு போனால் கூட மகராசி என்பர்களுக்கு மனதளவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தேக்கம் ஒரு தேக்க நிலை அதாவது மனத்தில் மிகப்பெரிய அளவில் அழுத்தங்கள் கவலைகள் ஏன்னா சனி விட்டுட்டு போன காயங்களும் தழும்புகளும் ஏராளமானவை அதில் இந்த ரிப்பேரே ஆக முடியாத சில காயங்களும் இருக்குது தழும்புகளும் இருக்குது வாழ்க்கையில் சில விஷயங்களை சரி செய்ய முடியும் பணம் விட்டுட்டா சம்பாதிச்சிடலாம் சார் பிரச்சனை இல்லை ஆனால் பணம் பணம் விட்டுட்டு போகிற பணம் இல்லாமல் அதை விட்டுட்டு போகிற காயங்களும் தழும்புகளும் மாற்றவே முடியாது பணத்தை சம்பாதிச்சிடலாம் அந்த பணத்தினால வரக்கூடிய பாதிப்பை வந்து மாற்ற முடியாது ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு மருத்துவ செலவு இருக்குது போய் பணம் சம்பாதிக்கணும் மருத்துவ செலவு வேணும் அந்த நேரத்தில் அந்த காசு இல்லைன்னு சொன்னால் அந்த உடலில் வந்து சில வியாதிகள் அதிகமாகிடுது திருப்பி பணம் கிடைச்சா அதை மாற்ற முடியுமா முடியாது ஒரு குழந்த இருக்குது ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிக்கணும் பத்து வயசுல தான் அஞ்சாம் கிளாஸ் படிக்க முடியும் அந்த நேரத்தில் பணம் இல்லை இருபத்தஞ்சி வயசு போது இருபத்தஞ்சாயிரம் கோடி வச்சுருக்கேன் இப்போ அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறேன்னு சொன்னால் படிக்க முடியுமா முடியாது அதே மாதிரி நல்ல வயசில் வந்து ஆரோக்கியம் உடம்பில் இருக்கும்போது சின்ன வயசில் நிறைய சாப்பிட்லாம் என்ன வேணால் சாப்பிட்லாம் கல்லும் கரையும் அதே வந்து ஒரு ஐம்பது வயசில் போய்ட்டு டயபெட்டீஸு அது ஹார்ட் ப்ராப்ளம் எல்லாம் இருக்குதுன்னு சொன்னால் அப்போ வந்து ஐம்பது கோடி வச்சுருந்து போய் ஒரு சின்ன குலாப் ஜாமுன் கூட நீங்கள் வாங்கி சாப்பிட முடியாது காரணம் அது பணம் விட்டு போகின்ற அந்த கான்சிக்வன்ஸ் அந்த காயங்களும் தழும்புகளும் அதோடைய வீரியம் வந்து அதிகம் அதை ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள் அதிகம் பணம் இல்லாமல் ஆக அந்த பணம் என்பது ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு பிறகு மகராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பொருளாதார வகையில் முன்னேற்றங்கள் இருக்கும் ஒன்பதாம் சிறப்பு பார்வையாக குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது நினைக்கவே முடியாத உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும் எப்பவுமே வள்ளுவன் வாக்குதான் முயற்சி திருவனையாக்குங்கிற மாதிரி தெய்வத்தால் ஆகாதிருனும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படிங்கிற சொல்லு வாக்கு கிணங்க நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்பது கிரகம் இருக்கு ஆறு கிரகம் உச்சம் சார் என்ன சார் பண்றீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப அமைதியா சார் பிச்சை எடுத்துட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லுவார் காரணம் என்னன்னா ஆறு கிரகம் உச்சம் இல்லை எல்லா கிரகமும் நல்லா இருந்தா கூட சோபா மூடிட்டு உள்ள போர்வையை போச்சிட்டு படுத்துருந்தான்னு சொன்னா ஒரு கிரகம் கூட வேலை செய்யாது அப்ப நாம போய் வேலை செய்யணும் வேலை தான் கிரகங்களும் வேலை செய்யணும் நாம ஒரு அடி எடுத்து வச்சா ஆண்டவன் ஒன்பது அடி முன்னாடி எடுத்து வச்சு வருவாருங்கிற மாதிரி மகராசி நண்பர்கள் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேணுங்கிற நீங்களே உழைப்ப உழைக்கக்கூடிய ஆளுங்க வைராக்கியம் மிக்க என் அன்புமிக்க ராசி நேர்கள் நிறைய வந்து முயற்சிகளை செய்ய வேண்டும் ஏப்ரல் முப்பதுக்கு பிறகு நீங்க எடுக்கக்கூடிய அத்துணை முயற்சிகளும் கைகூடும் இரண்டாவதாக ராசி என்பர்கள் இப்போ வந்து கோத்ரூப் பண்றது சனி ஜென்மராசியை விட்டு போனா கூட உறவுகள்னால் விட்டு பிரிந்த உறவுகள் அந்த பந்தங்கள் அது ஏற்படுத்தின சொற்கள் அதனால் வரக்கூடிய காயங்கள் இது மறக்கவே முடியாது மறுக்கவும் முடியாது எத்தனை மாற்றங்கள் வந்தாலும் அதை திருப்பி வந்து பெறவே முடியாது ஆனால் வாழ்க்கையில் ஒரு விஷயம் உண்மை பின்னாடி பார்த்தோம்னு சொன்னால் பின்னோக்கி நம்ம வாழ்க்கையை பார்த்தோம்னு சொன்னால் ஒரு சின்ன ஆள்லேருந்து இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய தலைவர் கூட வாழவே முடியாது நீங்கள் ரிஷி மூலம் நதி மூலம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கவே முடியாது பார்க்க கூடாது எழுதிய வால்மீகி யாரு ஒரு வழிப்பறி கொள்ளக்காரன் திருடு திருடுத்தனம் பண்ணிகிட்டு இருந்த ஒரு ஆள் அவர் தான் ராமாயணத்தை எழுதுறாரு வியாசர் யார் அவருடைய சரிதத்தை படிங்க அவர் செய்த தவறுகள் உங்களுக்கு புரியும் ஆக மகாபாரதத்தை எழுதிய வியாசராக இருக்கட்டும் ராமாயணத்தை எழுதிய வால்மீகியாக இருக்கட்டும் இனி எவ்வளோ பேர மகாத்மா காந்தியாக கூட இருக்கட்டும் தன்னுடைய சுயசரிதையில் அவரை எழுதியிருக்காரு என்ன எழுதியிருக்காரு அப்பா உயிருக்கு இருந்த போது மனைவியோட நான் உடல் உடலில் வந்தேன்னு சொல்லி அவரே ஆட்டோபயோகிராஃபியில் எழுதியிருக்காரு ஆக எப்பேற்பட்ட மகான்களும் தவறு செய்யாமல் இருந்த மனிதர்களே இருக்க முடியாது ஆனால் தவறை வந்து திருத்திக்கணும் அதுதான் வெற்றிக்கு அடிப்படி ஏணிப்படி அது எல்லாமே ஆக மகரராசி என்பர்கள் உறவுகளினால் வந்த காயங்கள் அவர்கள் பேசின வார்த்தைகள் உங்களுக்கு ஏற்பட்ட அந்த பாச பந்த போராட்டத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட தோல்விகள் இதை வந்து மறக்கவும் முடியாது காயங்களை மாற்றவும் முடியும் ஆனால் நீங்கள் என்ன பண்ணலாம் முன்னோக்கி செல்ல வேண்டும் எல்லா உறவுகளிலும் ஏத்தமும் இருக்கணும் இறக்கமும் இருக்கணும் இருந்தால் தான் உறவு ஆக மகர என்பர்கள் உறவுகள்னால் அவஸ்தப்பட்ட மகராசி அன்பர்கள் இந்த ஏழரசனினால் இருக்கும் எல்லாரையுமே ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு வீட்டில் எடுத்தீங்கன்னு சொன்னால் பாசமான அப்பா அம்மா அதுக்கு ஒரு பையன் பொண்டாட்டி வருவாங்க புயல் மாதிரி உள்ள பூந்து அந்த குடும்பத்தை ஒரு ஆட்டு கலக் கலக்கி தூக்கி அடிச்சிருவாங்க அப்பா அம்மாவை இது ஒரு வகையான உடல் இந்த உறவுகளில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் மகராசிக்கு ஏற்பட்டிருக்கு அதே மாதிரி மற்ற ராசி அன்பர்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மனைவி வீட்டார்னால வரக்கூடிய தொந்தரவுகள் ஒரு மனைவியுடைய தாயாரின் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் வர தாயார் தான் சார் எனக்கு பிரச்சனை நான் கூட சொன்னேன் கல்யாணம் பண்ணது அந்த பொண்ணை தானே அவங்க அம்மாவில்லையே ஆனா கூட அந்த தாயார்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவங்களுடைய ஆசைகள் அவங்களுடைய எண்ணங்கள் அவங்களுடைய எதிர்ப்பார்கள்லாம் அந்த மாப்பிள மேல போட்டு அவரை மிக்சி கிரைண்டர்ல போட்டு தேங்காய் தொகையை அழைக்கிற மாதிரி அரைச்சிடுறாங்க அதனால் என்ன ஆகுதுன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள்ள வருது அந்த பொண்ணும் யோசிக்கிறதே கிடையாது அம்மா இருப்பாங்க பத்து வருஷம் இருப்பாங்க பஞ்சு வருஷம் இருப்பாங்க போயிடுவாங்க கடைசி வரைக்கும் யார் இருப்பாங்க பிறந்த குழந்தைங்க கட்டின புருஷன்தான் அதை அவங்களும் யோசிக்கணும் சரி இந்த பையனை விட்டுட்டீங்க அம்மா சொல்கிறதுனால இன்னொரு பையனை தானே கல்யாணம் பண்ணும் பொண்ணை கல்யாணம் பண்ண முடியாது அந்த பையன்கிட்ட வேற ஒரு பிரச்சனை இருக்கும் இப்போது யா ப்ரொஃபக்ஷனாக இருக்கக்கூடிய ஆண் என்பது உலகத்திலே கிடையாதுங்க அதே மாதிரி பெண்ணும் கிடையாது ஆக இந்த ஒரு பாயிண்ட் வந்து மகராசி என்பர்கள் ஏன் இருக்குன்னு சொன்னால் இரண்டாம் பாவம் குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டு நல்லதாக பேசினா கூட அடுத்தவங்களுக்கு கெட்டதாக போகக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது இதை வந்து மகராசி என்பது கோத்து பண்ணிருக்கு எதிர்பாராத எதிர்காலம் என்ன நடக்கப் போகுது அடுத்த ஒன்றரை ஆண்டு காலங்கள் மகர ராசிக்கு அடுத்த ஒன்றரை ஆண்டு காலங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏப்ரல் முப்பதற்கு பிறகு மகர ராசிக்கு நல்ல காலம் ஆரம்பமாகும் அது நவம்பருக்கு பிறகு சூடு பிடிக்கும் அதாவது சூடு பிடிக்கும்னு சொன்னால் ஏப்ரலுக்கு பிறகு தொடங்கக்கூடிய காரியங்கள் நவம்பருக்கு பிறகு எஸ்பெஷலி இந்த கடன் தொல்லைனால் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மகர ராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் ரிலீஃப் என்பது இருக்கும் கடன் தொல்லை கொடுத்த கடனை வந்து வராதது இந்த பண பிரச்சனை இந்த பண சிக்கல் வந்துட்டாலே மைண்டு வந்து வேலை செய்யும் பணம் பேங்க் அக்கௌண்ட்டில் பத்து கோடி இருக்குதுன்னு சொன்னால் அவர் மனசே வந்து தெம்பாக இருக்கும் பத்து ரூபா கூட இல்லைன்னு சொன்னால் மனசு வந்து ஒர்க் பண்ணாது பிரெயின் வந்து நின்றும் அப்போது மகர ராசி அன்பர்களுக்கு இந்த கும்பராசியில் வந்து சனி பகவான் வந்து இருக்கும்போது ஏற்படக்கூடிய தொல்லைகள் அவர் வக்ர நிவர்த்தி ஆகும்போது நவம்பர் மாதம் மிகுந்த நல்ல பலன்களை கொடுப்பார் அது தனஸ்தானம் அப்படிங்கிறதுனாலும் கூட உங்கள் ராசிநாதன் தனஸ்தானத்தில் கும்ப மூலத்திரிகோணம் அடைஞ்சு ஆட்சி பெறுவதனால் உங்களுக்கு நவம்பர் மாதம் முதல் அதீத பலன்கள் இருக்கும் அதே மாதிரி ஏடரசனி முடியப் போகிற காலகட்டங்கள் மகர ராசிக்கு இன்னொரு ஒன்றரை ஆண்டு காலங்கள் ரெண்டு ஆண்டு காலங்களில் ஏடரசனி முடிய போகுது அப்போ மகர ராசிக்கு போது அதாவது தொல்லைகள் எல்லாம் அந்த பணப்பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் சடனாக பார்த்தீங்கன்னா பண வரவு என்பது அதிகரிக்கும் பொருளாதார வரவு அதிகரிக்கும் அதே மாதிரி எதிர்பாராத எதிர்காலத்தில் நீங்கள் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டில் வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இதைவிட ஒரு நல்ல காலம் என்பது சொல்லவே முடியாது உள்ளூர்லேயே வேலை கிடைக்காத ஒரு ஆளுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைச்சதுன்னு சொன்னால் அவரோட சந்தோஷத்தை அளவிட முடியுமா கவுடமடி கூட சொல்லுவார் இல்லையா பதினஞ்சு லட்சம் லாட்ரி டிக்கெட்ல விழுந்துருச்சு ஹரியானா லாட்ரியில் அந்த மாதிரி லாட்ரி டிக்கெட் விழக்கூடிய நேரம் தான் மகர ராசி அன்பர்களுக்கு ஆக எதிர்பாராத வெளிநாட்டில் நல்ல வேலை நல்ல வேலை வாய்ப்பு தங்குற இடம் நல்ல சாப்பாடு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாழ்க்கையை மாற்றக்கூடிய அளவில் சில நிகழ்வுகள் எதிர்பாலா எதிர்பாராத எதிர்காலத்தை கொடுக்கும் அதே மாதிரி மூன்றாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா மகர ராசி என்பர்களுக்கு பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஹோட்டல் பிசினஸ் ஒரு டூ வீலர் மெக்கானிக் ஷாப்பு மெட்டல்ஸ் சம்பந்தப்பட்ட பிசினஸ் மேனுஃபேக்சரிங் சம்பந்தப்பட்ட உற்பத்தி சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் ஷேர்ஸ் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் அதே மாதிரி டெக்ஸ்டைல்ஸ் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் விவசாயம் சார்ந்த பொருள்களை விற்பனை செய்வது ரியல் எஸ்டேட் துறை போன்ற நிறுவனங்கள் அரசியல் வந்து பதவிகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மகர ராசி அன்பர்களுக்கும் வரக்கூடிய ஒன்றரை ஆண்டுகள் என்பது ஒரு பொற்கால ஆண்டாக இருக்கும் எப்படின்னு மெது மெதுவாக உங்கள் ஏழரசனி வந்து மூவாராரு தவிர அஞ்சாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு சிறப்பு ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்க போகிறார் மூன்றாம் பார் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உபயஸ்தானம் முயற்சிகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் ராகு இருப்பதனால் எடுத்ததெல்லாம் ஜெயிக்கிற மாதிரியான அமைப்பில் கிரகங்கள் வந்து ஒன்று வந்து சேருது அதுதான் அது அதை இயற்கையும் விதியும் தரக்கூடிய பரிசுகள் சார் இதெல்லாம் கொடுத்துட்டாங்க நாம் என்ன பண்ணுவோம் ஏசி ரூமில் போய் பெட்டில் வந்து அழகாக டிவியை பார்த்துட்டு படுத்துடுவோம் அப்படின்னு படுத்திங்கன்னு சொன்னால் ஒரு விஷயமும் கூட நடக்காது இதெல்லாம் நடக்கும்போது நாம் இப்போ தான் இன்னும் சுறுசுறுப்பாக இன்னும் நம்மளோட உழைப்பை நம்மளுடைய முயற்சியை எடுத்து செய்யணும் அப்படி செய்யும் போது தான் நமக்கு நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் இமாலய வெற்றிகளை தரக்கூடும் இது ஒன்று நாலாவது மேஜர் பாயிண்ட்டு கல்யாணமே நடக்கலை சார் இது வரைக்கும் மகர ராசிக்கு அப்படின்னு முப்பது வயசுக்கு மேலே ஆச்சு சார் முப்பத்தஞ்சு வயசு ஆச்சு சார் முப்பத்தெட்டு வயசு ஆச்சு நாற்பத்தி ரெண்டு வயசில் கூட கல்யாணமாகலான்னு அழுதுட்டு வராங்க என்கிட்ட நான் கூட சொன்னேன் சார் நல்ல விஷயம் தானே ஒன்றுருங்க சார் என்ன ஆனால் அவங்க அதை வந்து என்னன்னா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும் ஏன்னா கல்யாணம் பண்ணவங்க வெளியில வரணும்னு நினைக்கிறாங்க பண்ணாதவங்க உள்ளே போகணும்னு நினைக்கிறாங்க இதுதான் இயற்கையுடைய நியதி அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு கல்யாணம் என்பது கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஒன்றரை ஆண்டுகளில் கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய யோகங்கள் நடைபெறுகிறது அப்போ மகர ராசி என்பதற்கு எதிர்பாராத நான் நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு அழகான பெண்ணை திருமணம் செய்யுது நாம கொஞ்சம் சுமாராக இருந்தா கூட அழகான பெண் வந்து கிடைக்கிறது இந்த காலத்தில் பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது அது வேறு விஷயம் அதில் அழகான பொண்ணு வேறு கிடைக்கணும்னா இது உண்மையிலே அரியான லாட்டரியில் ஜெயிக்கிற மாதிரி தானே அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா மகராசி பெண்களுக்கு அழகான ஆணை திருமணம் செய்வது நீங்கள் சுமராக இருந்தால் கூட ஹேண்டமாக இருக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டியை வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணக்கூடிய யோகம் அதே மாதிரி அவர் நல்ல மனிதராகவும் இருக்கிறதுங்கிறது ஒரு ஜாக்பாட் லாட்ரி தானே ஒரு அழகாக இருக்கிறவங்க நல்ல குணத்தோடையும் நல்ல அறிவோடையும் நல்ல ஒரு வேலையிலையும் நல்ல ஒரு பண வசதியோடையும் இருக்கிறதுங்கிறது எல்லாம் அமைஞ்சு வரும் இல்லையா அந்த மாதிரி அமைந்து வரக்கூடிய ஒரு நல்ல காலம் இது ஆக எதிர்பாராத எதிர்காலத்தை கொடுக்கக்கூடிய அத்துணை அம்சங்களும் இந்த வரக்கூடிய ஒன்றரை ஆண்டுகளில் மகர ராசி இருக்கிறது அதே மாதிரி நீங்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் ஒன்பதாம் பாவத்தில் கேது இருக்கிறதுனால நீங்கள் முயற்சிகளை எடுத்து வைக்கும் போது பட்டுன்னு நடக்காது தடைகள் வரும் தாமதம் வரும் தேவையில்லாத மூட்டைப்பூச்சியெல்லாம் வந்து தடுப்பாங்க இப்போது நம்ம நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆள்லாம் ஒரு பெரிய விஷயத்தை கூட சாதாரணமாக அப்படின்ட்டு போயிடுவாங்க நடுவில் இருக்கிற அல்லக்கைகள் இந்த மூட்டைப்பூச்சிகள் ஏற்படுத்தக்கூடிய தொல்லைகள் வந்து அதிகமாக இருக்கும் இது எல்லாரும் கோத்துரவ் பண்ணியிருப்பீங்க அப்படி இல்லாமல் மகராசி என்பர்களுக்கு இந்த ஆண்டு வரக்கூடியது தடங்கள் தடைகள் இருந்தாலும் கூட நீங்கள் வந்து கொஞ்சம் நிதானத்தோட கொஞ்சம் பொறுமையோட கொஞ்சம் விவேகத்தோட வேகத்தோடு சேர்ந்த விவேகம் இதுவும் இருக்கும்போது அதே மாதிரி நீங்கள் வந்து லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் அவருக்கு வந்து மிளகும் உப்பும் தானம் செய்யும்பொழுதும் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் வரும் கண் திருஷ்டிகள் விலகி நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகி அதே மாதிரி உங்களுக்கு எதிர்காலத்தில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அருமையான பொற்காலங்கள் வந்து சேரும் நீங்கள் நினைத்தது நடக்கும் நடந்தது ஜெயிக்கும் என்று கோரி என் அனுபவிக்க மகராசினியர்களே உங்களை எல்லாம் மறுபடி வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்